வரப்புற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் எல்லாருமே தயாராகிட்டாங்க அரசியலை பற்றி தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்க நம்ம தயாராகலன்னா எப்படி ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுக்கு மேலே நம்மளை கைப்பிடிச்சு நம்ம நண்பர்கள் வந்து இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இந்த தேர்தலுக்கு இன்னும் நிறைய செய்திகள் புது புது விதமான நிகழ்ச்சிகள்லாம் நம்ம நேரில் எதிர்பார்த்துக்கிட்டு தான் வந்து இருக்காங்க அந்த புதுமையான பல விஷயங்களை ஷோல படைக்கலாம்னு இருக்கும் அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு வந்து தேவைப்படுது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கருத்தும் எங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதால் ஒரு சர்வே நாங்கள் இருக்கோம் இம்பர்ஃபெக்ட் ஷோ அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்காக அந்த சர்வேல நிச்சயம் எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் நாங்கள் கொடுக்குறோம் ஆமாம் மறக்காமல் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுங்க அந்த சர்வேல ஷோக்குள்ள போய் செய்திகளை பார்த்துடலாம் ஓகே போயிடலாம் வெல்கம் ஷோ சுப்ரீம் கோர்ட் நேற்று தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கை தேர்தல் பத்திரங்களே ரத்து செய்யப்படுது யார் யார்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி இருந்தீங்களோ அவங்களோட விவரத்தை எல்லாம் எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கணும் தேர்தல் ஆணையம் வெளியிடணும் அப்படின்னு சொன்னதுனால எதிர்கட்சி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க ஏன்னா இப்ப அதிகமா பணம் வாங்கினதுன்னு பாக்குறவ பிஜேபி தான் இப்ப யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்கிறது வெளியே வந்துருச்சுன்னா இதை வச்சே தேர்தல் நம்ம ஒரு பிரச்சார்த்தியா பயன்படுத்தலாம் கேட்டு நமக்கு உச்ச நீதிமன்றமே அல்வா கொடுத்த மாதிரி அல்வான்னு சொல்லக்கூடாது லட்டு கொடுத்த மாதிரி ஒண்ணு கொடுத்திருக்காங்க ஆமா அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர் உற்சாகமா பேசிக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு காலையில் பார்த்தாலும் புலம் ஆரம்பிச்சிருக்காங்க பேசுறீங்க கரண்டை கட் பண்ற மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து கட் பண்ணிருக்காங்க ஐடில இருந்து கட் பண்ணிருக்காங்க காங்கிரஸ் உடைய பொருளாளர் அஜய் மேகன் அவர் என்ன சொல்லியிருந்தா பிரஸ்மீட் வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நாங்க வந்து பேங்க்ல வந்து செக் கொடுத்தோம் அந்த செக்கை நாங்க வாங்க போட சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்காரு அதற்கு பிறகுதான் செக் பண்ணி பார்த்தா இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சொல்லிட்டு நான்கு அக்கௌண்ட் வந்து முடக்கப்பட்டிருக்கு என்ன நாங்க விசாரிச்சோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்போ பண்ணுறாங்க இன்கம் டேக்ஸை நாற்பத்தஞ்சு நாட்கள் லேட்டா ஃபைல் பண்ணாங்களாம் அதனால அதுக்கான அபராதம் வந்து இரநூத்தி பத்து கோடியாக அது இல்லாம வங்கி கணக்கையும் முடக்கிருக்காங்க இவ அவர் என்ன சொன்னாரு எங்களால வந்து இப்ப ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது கரண்ட் பில் கட்ட முடியாது எல்லாமே முடக்கிட்டாங்க இப்ப வந்து யாத்திரை போயிட்டு ராகுல் காந்தி அதுக்கான பண்டையுமே பேங்க்ல தான் எடுக்கணும் இப்படி எங்களை வந்து அச்சுறுத்துறாங்கன்னு சொன்னோட கார்கே உள்ள இறங்கிட்டாரு தலைவர் கார்கே இறங்கி என்ன சொல்லியிருக்காருன்னா இது வந்து இந்த எதர்ச்சி அதிகாரத்துக்கு எதிராக நம்மலாம் வீதி வீதியில் இறங்கி போராட வேண்டிய நேரமே வந்துருச்சு இவங்க வந்து சட்டவிரோதமாக இவங்க மட்டும் தேர்தல் பத்திரம் மூலம் நிறைய நிதியை வாங்கலாம் நம்ம மக்கள் இருந்து வாங்கின நிதியை கூட இப்போ பயன்படுத்த முடியாமல் பண்ணி விட்டுருக்காங்க தேர்தல் வருதுங்கிறதுக்காக ஜனநாயகத்தை முடக்கிற வேலை தான் இது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு இப்போ அஜய் மேக்கன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அவங்க வந்து அந்த டேக்ஸ் இருந்து நீங்க வந்து இதெல்லாம் பண்ணலை அப்படிங்கறதுக்காக ஃப்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாருல அவங்களே ஒரு விளக்கம் கொடுத்து இல்ல ஃபிரீஸ் எல்லாம் பண்ணல நாங்க வந்து திரும்ப நீங்க ஆபரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க உங்க பேங்க்ஸ் எப்பவும் போல ஆபரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்கங்கற ஒரு செய்தி வந்தது அதை வச்சு அவர் அஜய் மேக்கன் திரும்பியும் ஒரு விஷயம் சொல்றாரு நூத்தி பதினஞ்சு கோடி ரூபா கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லிருக்காங்களா கண்டிப்பா உங்களோட வங்கி கணக்குல நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் இருக்கணும் மத்த அதுக்கு மேல எவ்வளவு ரூபாய் இருந்தாலும் நீங்க செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அவர் என்ன சொல்றாருன்னா அது ஒரு கணக்குல இருக்கு ஆனா அதோட கம்மியா தான் மற்ற கணக்குகள்லாம் இருக்கு நம்ம எப்படியும் வந்து போதுமான அளவு நம்ம செலவு பண்ண முடியாது அந்த நிலமதான் நமக்கு அப்படின்னு அவரு சொல்றாரு சரி நமக்கெல்லாம் ஒரு மினிமம் பேலன்ஸ் மாதிரி வைப்பாங்க கட்சிகளுக்கே மினிமம் பேலன்ஸ் நூறு கோடிக்கு மேல இருக்கணுங்கிறதெல்லாம் எப்படி ஆமா இது வந்து டேஸ்க்காக தான் சொல்றாங்கிறது புரியுது ஆமாம் ஐட்டிலருந்து நீங்கள் சரியா சில விஷயங்கள் பண்ணலங்கிறதுனால இந்த லிமிட்டுன்னு சொல்லியிருக்காங்களாம் பட் ஆனால் வந்து அவர் எங்களால் செலவு பண்ண முடியாதுங்க ராகுல் காந்தி ஃபோன் பண்ணியிருப்பாரு காசு இல்லப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாரு அது மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு எங்களை வந்து பயமுறுத்துறாங்க இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம் சர்வாதிகாரிகளுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து அஞ்ச மாட்டோம் எங்ககிட்ட அவங்க கிட்ட பண பலம் இருக்கு எங்கிட்ட மக்கள் பலம் இருக்குன்னு சொல்லி டைமியா டைமியா பேசியிருக்காரு மஞ்சலாம் பேசியிருக்காரு ஏன்னா வந்து மணிப்பூர்ல ஆரம்பிச்சது இந்த நீதி யாத்திரைங்கிறது மணிப்பூர் வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு வந்து பீகாரில் வந்து போய்கிட்டு இருக்காரு இன்னைக்கு ஈவினிங் வந்து உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே என்ட்ராக போறாரு கடைசி நாள் பீகார்ல அப்படிங்கிறதுனால தேஜஸ்வி யாதவ் முன்னாள் துணை முதல்வராக இருந்தவர் அவர் வந்து கார் ஓட்ட பக்கத்துல ராகுல் காந்தி உட்காரன்னு அந்த போட்டோவே பயங்கர வேரலா இருக்கு ஆமா ரெண்டு இளம் தலைவர்கள் அப்படின்னு அவங்க எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க ஃப்யூச்சர் ஆஃப் இந்தியா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க பட் இந்தியா கூட்டணிக்கே ஃப்யூச்சர் இருக்குமாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது நேத்து ஃபரூக் அப்துல்லா வந்து நாங்க இல்ல தனிச்சு தான் போட்டிட போறோம் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி அப்படின்னு சொல்லிருந்தாருல இன்னைக்கு அவரோட மகன் உமர் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா இல்ல இல்ல இந்தியா கூட்டணியோட பேசிட்டு தான் இருக்கோம் காங்கிரஸோட டச்சில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு சோ அந்த மாதிரி ஒண்ணு போயிட்டு இருக்கு இன்னொரு விஷயம் இந்தியாவுக்கு வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்களாங்கிறது தெரியல இந்தியாவுக்கு நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருக்கும் இப்ப எல்லாரும் யார் ஸ்ட்ராங் போய் வந்து வின் பண்ணிட்டு ஜெயிச்சது கூட ஒன்னாயிரலாம் ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வார்த்தையே இல்லையா பயன்படுத்தலாமாங்கிறது தெரியல அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்காங்க இல்ல ஆனா நீங்க சொல்ற மாதிரி இருந்தா கூட மம்தா வந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதியில அவங்க போட்டிடுவாங்க எதிர்த்து காங்கிரசும் போட்டிட்டா ஓட்டு பிரியம் இல்ல என்ன ஐடியானே தெரியல இது ஒரு குழப்பமான ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்குதான் தெரியும் ஆனா வந்து பஞ்சாப்ல போய் ரிசல்ட் தெரியுது பஞ்சாப்ல பதிமூணுக்கு பதிமூணு அடிச்சிருவாங்கன்னு தெரியுது ஆம் ஆத்மி ஆமா ஆனால் விவசாயிகள் போராட்டம் பயனமாக நடந்துட்டு போயிட்டு இருக்கு அதே மாதிரி பகவந்த் மானுமே வந்து நேற்று அந்த விவசாயிகள் வந்து நேற்று நள்ளிரவு வரையும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க மத்திய அமைச்சர்கள் அதுல பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானும் விவசாயிகள் தரப்பில் உட்காந்து பேசுனாரு ஆனால் ந நைட்டு ஒரு மணி வரையும் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு எங்களால் வந்து அதை ஒன்றும் ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க திரும்ப சண்டே பேசுறோன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கடையில் இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் முழு அடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க பஞ்சாப் ஹரியானாலாம் ஓரளவு நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் தென் பகுதியில் ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த கடையடைப்புலாம் பண்ணியிருக்காங்க மற்றபடி ஒரு பெரிய இம்பேக்ட் இப்போ வரையும் இல்லை இதில் என்னன்னா கியான் சிங் அப்படிங்கிற ஒரு விவசாயி நம்ம நேரத்தையே சொல்லியிருந்தோம் அறுபது பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள்னு அதில் கியான் சிங் அப்படிங்கிற விவசாயி வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு இந்த தாக்குதல் போலீஸாரோட நடந்த இந்த மோதல் அதே மாதிரி இன்னொரு விவசாயி வந்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு வர செய்தி எல்லாமே கவலையா தான் இருக்கு ஆனா விவசாயிகள் தொடர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் போராடிட்டு இருக்காங்க கொண்டாட்ட மனநிலையோட வந்து போராடிட்டு இருக்காங்க அதே மாதிரி மணிப்பூர்ல திரும்ப வன்முறை வந்து வெடிச்சிருக்கு திருப்பி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க மொபைல்லாம் வந்து கட் பண்ணிருக்காங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல மணிப்பூர்ல அது ஏன்னா அங்க செய்திகள கொடுக்கணும்னா நெட்டு தேவை நெட் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்காங்க ஆமா இன்டர்நெட்டை ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க திரும்ப அந்த முதல் முதல்ல மணிப்பூர்ல சூரா சந்த்பூர் அங்கு நடந்த பேரணியில தான் வந்து வன்முறை வெடிச்சது திரும்ப அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய வன்முறை அப்படின்னு சொல்றாங்க மூணுலேருந்து இருந்து நாலு நாலு பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க இன்னும் அதிகமா இருக்கும் இந்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா திரும்புற பக்கம்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு எல்லா வீடுகளும் ரொம்ப தான் அங்கேருந்து நியூஸே வெளியே வருது அதனால போக போக நம்ம அதை பார்த்து சொல்லுவோம் ஆமாம் அதே மாதிரி என்னன்னா இங்க பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில சித்தாராமையா வந்து தாக்கல் செய்கிறப்ப அதுல மேகத்தாட்டு அணையை பற்றி சில குறிப்புகளுமே இருக்கு நம்ம கனவு திட்டம் மேகத்தாட்டு அணை அதுக்கு வந்து ஒரு பிரத்யேக டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா அந்த டீமுக்கு கீழே இப்போ ரெண்டு வந்து ஒரு தனியாக ஒரு ரெண்டு வர அமைக்க போறாங்களா ஓ இது வந்து நாங்கள் முறையாக அனுமதி வாங்கி இதை நான் கட்டுவோங்கிறத சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு சீத்தாராம் ஐயா இங்கே உள்ளவங்க குழு ஏதாவது அமைச்சு அதை எதிர்ப்பாங்களா இப்போ திங்கி சட்டமன்றம் கொடுதில்ல அங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கும் போது தான் இங்கேயும் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க திங்கக்கிழமை வர திங்கிழமை ஆமா அப்ப அதை பற்றி பேசுவாங்க பேசுவாங்க அதே மாதிரி சட்டமன்றம்னு சொன்னோன்னே இன்னொரு சட்டமன்றம் குஜராத் மாடல் அதை பத்தி குஜராத் மாடல் சட்டமன்றத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க நீங்க கடந்த ரெண்டு ஆண்டுல எவ்வளவு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு அதுக்கு அமைச்சர் வந்து எழுந்து பதில் சொல்லியிருக்காரு அதான் நிறைய வேலையை இருப்பாங்களே ஏன்னா ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு மோடியை திட்டத்தில் ஆரம்பிச்சு நிறைய பேர் செத்துவாங்களே குஜராத் தான்ன்றப்ப எவ்வளவு லட்சம் பேர் சேர்த்திருப்பாங்களோ ஆமா அப்படிதான் நானும் நினைச்சேன் ஆனா அவர் பதில் சொல்றாரு அமைச்சர் பல்வந்த் சிங்றவர் வந்து என்ன பதில் சொல்லிருக்காருனா கடந்த ரெண்டு ஆண்டுல எவ்வளவு விண்ணப்பம் வந்துச்சுன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருக்கு வேலை வேணும் எங்களுக்கு அரசு வேலைன்னு அதுல வந்து முப்பத்தி ரெண்டு பேருக்கு

சேர்ந்தவங்க அந்த வேலை கிடைச்சதுல ஒன்பது பேரும் பவுநகரை சேர்ந்தவங்க ஒரு ஆள் காந்தி நகரை சேர்ந்தவர் இந்த மூணு ஏரியாவில் மட்டும் முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலையை கொடுத்து முடிச்சிட்டு ஏன்னா அங்கே அரசு வேலை கொடுக்கணும்னா முதல்ல அரசுக்கிட்ட அந்த நிறுவனங்கள்லாம் இருக்கணும் தனியார்லாம் நாங்க தான் அரசுன்னு சொல்லி இல்லை காசு வாங்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்துக்கிட்டு அதுதான் குஜராத் மாடல் அதுதான் இது ஒரு மாடல் குஜராத் மாடல் ஆக மொத்தத்தில் இவங்க வந்து குஜராத் மாடல்ல நடக்கிற இந்த மாதிரி தகுதத்தை பத்தியும் பேச மாட்டாங்க மணிப்பூர் கலவரத்தை பத்தியும் வந்து பேச மாட்டாங்க யார் யாரெல்லாம் வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் டேட்டா எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் அவங்க கட்சிகளே அவ்வளவு வாரிசுகள் வந்து இருப்பாங்க இல்ல இப்ப அசோக் சவான் மகாராஷ்டிராவில் போனார் அவரோட அப்பாவும் வந்து அரசியல்வாதி தான் இதுவே வாரிசு அரசியல் தான் அவரை மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க அதை பற்றி பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க இன்னொன்று தேசியவாத காங்கிரஸ் அதையும் வாரிசு அரசியல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அதுக்கு வந்து தேர்தலானே நமக்கு ஸ்ட்ரிக்ட்னு தெரியும் ஆனா இவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க இப்பதான் முதல் முறையா பண்ணிருக்காங்க ஏன்னா தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியை பதிவு பண்ணி அதுக்கு எல்லா கையெழுத்தும் போட்டு ஆரம்பிச்சது சரத்பவார் நீங்க உண்மையான தேசியவாத காங்கிரஸ் இல்ல நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவாரே நம்ப வச்சிருக்காங்க ஏங்க நான் தாங்க ஆரம்பிச்சேன் அவர் இப்போ புலம்பிட்டு இருக்காரு இருந்தாலும் சித்தப்பா தானேன்னு விட்டு கொடுத்துட்டு போகிறாரா என்னன்னு தெரில அஜித் பவாருக்கு எதிராக வந்து ஒரு மனு மட்டும் இல்லைப்பா தேர்தல் ஆணையத்துல அந்த டாக்குமெண்ட் தான்ப்பா அந்த பேசப்படும் இந்த டாக்குமெண்ட்டை விட்டாரா பெரியவர் வயசான வளர்த்துல இங்கே தெரியலையே என்ன பண்ணாருன்னு ஆனால் வந்து இவர் சொல்கிறாரு இந்தியாவில் எங்கேயுமே நடந்ததில்லை நிறுவனருக்கிறதே கட்சி எப்படி வேற ஆள்கிட்ட கொடுக்குறீங்கன்னு ஏன்னா இப்போ உத்தவ் தாக்கரே ரெண்டாக இருக்குது ஏக்நாத் ஷிண்டே ஆனால் அவங்க அப்பா தான் ஆரம்பித்தார் கட்சி தாக்கரே தான் ஆரம்பிச்சாரு இங்கே கூட எடப்பாடி ஓபிஎஸ்லாம் அடிச்சுட்டு இருந்தா கூட கட்சி ஆரம்பிச்சது எம்ஜிஆர் தான் ஆனால் சரத்பவார் ஆரம்பித்த கட்சி சரத்பவாருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அவரு சரி ஒரு மனுவை போட்டு பார்ப்போன்ட்டு சபாநாயகருக்கெல்லாம் போட்டிருந்தாங்க சபாநாயகர் வந்து தேர்தல் ஆணையத்தோட ஸ்ட்ரிக்டா இருக்காரு இல்லை இல்லை நீங்க கிடையாது உண்மையானது தகுதி நீக்கெல்லாம் பண்ண முடியாது அஜித் பவாரை அவர் தான் உண்மையானதுன்னு அவரும் வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு ஸோ அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அவன் முதல்ல எல்லா மாநிலங்களையும் ரெண்டு ரெண்டு கட்சியா இருக்கு எது டூப்ளிகேட்டுங்கிறது அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு தான் வந்து இங்க பிஜேபி சில சித்து விளையாட்டுகள் வந்து பண்ணியிருக்கு சுப்பிரமணியன் சாமி பிஜேபி இருந்தா கூட பிஜேபி எதிர்த்து தில்லா பேசக்கூடிய ஒரே நபர் அவர்தான் மோடியே வந்து கண்ணாப்பினா திட்டுவாரு இப்ப மோடி வந்து பதவி வந்து கோரிக்கை வச்சிருக்காரு ரெண்டு மாசத்துல முடிய போகுது சரி ஓகே அப்புறம் வீட்டு போயிருவாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல இல்ல தேர்தல் சொல்றேன் தெரிய வரும் அவர் என்ன சொல்றாருன்னா முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அரசு பணத்தை வந்து கட்சிக்கு பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் வந்து பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போனார் அந்த பிரச்சனையை பூதாகரமாகச்சு அவர் தான் ஜனதா கட்சி ஆரம்பித்தார் அந்த வழியில் வந்தவங்க தான் பிஜேபி பார்ட்டியே இப்போ அப்பேற்பட்ட இருந்தவங்க நேர்மையாக இருக்கணும்ல இப்படிலாம் வந்து தகுதி திட்டம் பண்ணலாமா இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு திட்டம் இது இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுனால பதவி விலகணும்னு கோரிக்கை வச்சுருக்காரு கோரிக்கைதானா அழுத்தம்லாம் கொடுக்கலையா அழுத்தம் இருந்து எட்டு பேர் வந்தது காரணமே மோடி கிடையாது ஷாருக் கான் தான் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு ஷாருக் கானால் கிடைத்த வெற்றின்லாம் அதுக்கப்புறம் ஷாருக் கான்ல இருந்து விளக்கம் கொடுத்துறாங்க இல்ல இல்ல இது வந்து இந்திய அதிகாரிகளுக்கு கிடைத்த வெற்றி ஆல்ரெடி பெரிய வாக்கிய தகரா போய்கிட்டு இருக்கு ஷாருக் கானுக்கும் மத்திய அரசுக்குமே இப்போதான் ரெண்டு படம் ஓடிச்சு அதுக்குள்ள என்னையும் கோர்த்துடுறீங்கிற மாதிரி பதறிட்டாரு இன்னும் ஒரு விஷயம் வந்து என்னன்னா இந்த பிஜு ஜனதா தளம் அவர் ஒரு மாதிரி என்ன பண்றாருன்னே தான் இருக்கும் இந்த மத்திய அரசோட நல்லிணக்கத்துல இருப்பாரு ஆனா அவங்களோட சேரவும் மாட்டாரு பிஜேபியோட சரி இப்போ என்ன பண்ணிருக்காரு அப்படி பி டீம்னு சொல்லுவாங்க இப்போ நான் ஏ டீம் தான் அப்படின்னு இருக்காரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பிஜு ஜனதா தளத்துக்கு இருக்கிற அந்த எம்எல்ஏ ஸ்டன்த்துக்கு மூணு பேரை வந்து ராஜ்யசபா எம்பியை வந்து ஆக்க முடியும் ஆனா ரெண்டு கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க பிஜு ஜனதா தளத்துல இருந்து மூணாவதா யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னா அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர் அவருக்கு வந்து நாங்களே ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு வாண்டடா கொடுத்துருக்காரு இத்தனைக்கும் ஒடிசால அந்த பாலசோர் பகுதியில் தான் மிகப்பெரிய ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு ரயில்வே துறையோட லட்சணம் வந்து வெளியே தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து மோடி ஒரு ஃபோன் கால் பண்ணாராம் பிஜு ஜனதாதளத்தோட தலைவர் நவீன் பட்நாயக் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க ஆதரவு கொடுக்கணும்

அமித்ஷா குரல் வச்சு ஒருத்தர் மோசடி பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு உள்துறை அமைச்சர் மிமிக்ரி பண்ணிருக்காரு ஆமா அமித்ஷா ஒரு எப்படி இருக்கும்னே கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு நமக்கு தெரியும் கூட சொல்லிடலாம் ஆமா நிறைய கேட்டிருக்கோம் ஆமா ஊபியோட எம்எல்ஏ கிஷன்லால் ராஜ்புத் இவருக்கு வந்து அடிக்கடி ஃபோன் தெரிய வந்து ஒரு நம்பர்ல இருந்து அதுல வந்து மத்திய அரசுன்னு தான் ட்ரூ காலர்ல போட்டு பார்த்தா கால் பண்ணி நான் வந்து அமித்ஷா பேசுறேன் உங்களுக்கு நான் எம்பி சீட்டு குடுக்குறேன் ஆனா எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு அமித்ஷா கேக்குற மாதிரி இவரே பண்டைய காட்டி கொடுத்துட்டா அமித்ஷா வந்து ஒருத்தர் போன் பண்ணி நான் சீட்டு குடுக்குறேன் காசு கொடுங்கன்னு கேட்பார அதான் அவர் வந்து காசெல்லாம் கொடுத்து ஏமாறல உடனடியே காவல் நிலையத்துக்கு போய் எங்க தலைவர் பேரு இவங்க ஏதோ ஒருத்தர் பாடு பண்ணிட்டு உடனே அலஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரேஸ் பண்ணி அப்புறம் வந்து ரவீந்திர மௌரியாங்கிற அரஸ்ட் பண்ணிடுறாங்க அப்போ ஓ சரி ஓகே எனக்கு இதுல என்ன ஷாக்னா அமித்ஷா குரல்ல பேசினதெல்லாம் கூட ஷாக் இல்ல அமித்ஷா நம்பர்னு சொல்லிட்டு மத்திய அரசு சேவ் பண்ணிருக்காங்க யாருங்க அது மத்திய அரசே அமித்ஷா மாதிரி சேவ் பண்ணது அப்ப மத்திய அரசு மூடி இல்லையா அதானே அமித்ஷா தான் மத்திய அரசா கூட்டி கழிச்சு பாரு ஒரு கணக்கு எப்பயுமே தப்பா வருங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னாலே கணக்கு தப்பு கணக்கு தான் எல்லாருக்குமே தெரியும் இது சென்னையில ஒரு பொதுக்கூட்டத்துல இருந்து பேசுறப்ப ஊபி அயோத்தியில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்களே அயோத்தியில் அஞ்சு கோடி பேர் போனால் நாலு லட்சம் கோடி வருமானம் தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டே மூணு லட்சம் கோடி தான் அதை விட அதிகமாக மோடிஜி ஒன்று பிளான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எடுத்து விட்டுருக்காங்க ஓ அதுலேயும் தவறு இப்போ அஞ்சு கோடி பேர் அயோத்தி போகிறாங்கன்னா எப்படி நாலு லட்சம் கோடி ஆகும் அப்போ ஒவ்வொருத்தரும் எண்பதாயிரம் ரூபா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ம் ரூபா ஸ்பெண்ட் பண்ணோம் அதில் வந்து அரசுக்கு அதிலேருந்து வரி தான் போகும் பாதி தான் போகும் அப்படி பார்த்தா கூட அது என்ன கணக்குன்னே தெரில இதெல்லாம் நம்ம சரி எடுத்து டீக் அவுட் பண்ணால் நம்ம மண்டை தான் காயுது இல்லை ப்ரோ அதெல்லாம் பேசுறது தானே என்னத்தையாச்சும் ஒன்று பேசிட்டு போகணும் அது கைத்துறதுக்காக ஒரு பெரிய கும்பல் இருக்காங்கப்பா ஆமாம் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காரு அதிமுக பற்றியா அதிமுக பிஜேபி பற்றி எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்க எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே இந்த எதிர்க்கிறோம் அறிக்கை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எங்களையா வீட்டி முனிங்க அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை நீட் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களா மத்திய அரசு மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு கொட்ட எழுத்துல போட்டோம்னா சரி என்ன பண்ணிருக்காங்க நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடப்பாடி வன்ட்டார் போல இருக்கேன் எடப்பாடி கையெழுத்தெல்லாம் இருக்கு ஆனா போராட்டம் என்னன்னா திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்துல வள வாழவந்தான் கோட்டையில உள்ள சுங்கச்சாவடி இருக்கும் அந்த வாழவந்தான் கோட்டை பக்கத்துல உள்ள உரு துவாக்குடி அதுலயும் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கிறாங்க இது சட்ட விரோதம் தேசிய நெடுஞ்சாலையில இப்படி பண்ணக்கூடாது அடுத்தடுத்து கூடாது அப்படின்னு சொல்லி தேசிய நெடுஞ்சாலைன்னு குறிப்பிட்டாரு குறிப்பிட்டு மத்திய அரசை கண்டித்து போராட்டம் கூடவே வந்து மக்கள் நலனை அக்கறை இல்லாத விடியா திமுக அரசையும் எதிர்க்கிறாராம் தேசிய நெடுஞ்சாலையில வச்சோன்னா எதிர்க்கிறாரு சரி இவர் தான் போகிறார் போல சுங்கச்சாவடிக்கு லெவலுக்கு இறங்குறாருன்னு பார்த்தா திருச்சி கிழக்கு மாவட்ட ஆட்கள் வந்து அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்களாம் இருபத்தி மூணாம் தேதி இதுல இவர் பேர்ல ஒரு அறிக்கை மத்திய அரசு வந்து எவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு விவசாயிகள் போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு ட்வீட் கூட இன்னும் போடல இதில் வந்து இவர் என்னன்னா இவர் எடப்பாடி வந்து ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு இந்த சட்டமன்றத்துல நமக்கு மாநில அரசு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க எல்லாம் சேர்ந்து திரும்ப வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருந்தாரு நிறைய பேர்ட்ட திரும்ப திரும்ப எடப்பாடி வைக்கிற கேள்வி என்னன்னா நீங்க பிஜேபி எதிர்க்கவே மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இவ அருகே கொடுத்துட்டு எதிர்த்து சொல்லிட்டே இருப்பாரு நாங்க எதிர்த்திருக்கோமே என்ன எதிர்ப்பு சுமச்சாரி எதிர்ப்பு தான் நம்ம எதிர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கு தெய்வமே

என்னன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான வழக்குல மதுரை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜரானாரு அழகிரி என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு ரொம்ப காத்திருந்தாங்க ஏன்னா முதலமைச்சரோட அண்ணன் வந்து கைதாகிட்டாருன்னா இல்ல ஏதாவது வில்லங்கமா தீர்ப்பு கொடுத்துறாங்கன்னா என்ன பண்ண யோசிச்சுட்டு இருந்தாங்க மதுரைக்காரங்க பதவியேற்பா இருந்தாங்க ஓகே இது என்ன வழக்குன்னா பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்பலக்காரன் பட்டிங்கிற ஏரியாருல தேர்தல் நடக்கிறப்ப திமுக காரங்க பணப்பட்டு போடா செஞ்சிருக்காங்க மக்கள்கிட்ட அதை வந்து தேர்தல் அதிகாரி தாசில்தார் அப்போதைய தாசில்தார் காளிமுத்து அத படம் பிடிச்சிருக்காரு போட்டோ வீடியோ எடுத்திருக்காரு சரி இதெல்லாம் போட்டோ வீடியோ எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு திமுக அவரை போட்டு அடி நடிச்சிருக்காங்க உடனே காளிமுத்து காவல்துறையில புகார் கொடுக்க அதை வழக்கு பதிய செஞ்சு நீதிமன்றத்துல வழக்கு இருந்திருக்கு பதிமூணு ஆண்டுகளாக இன்னைக்கு காளிமுத்து என்ன பண்ணிட்டாருன்னா பிறல் சாட்சியா மாறணும்னே எல்லாரும் பிறல் சாட்சியா ஓ அந்த அடிதடிங்கிறது வந்து செப்பல் கோயில்ல செப்பல் விடுறப்ப நல்லா தகராறுங்க இதுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை நான் தான் தவறா சொல்லிட்டேன் பிறல் சாட்சியாக மாறுனதுனால இப்ப மூக்க அழகிரி விடுதலை செய்யப்பட்டிருக்கார் ஓகே ஆனா அடிதடி நடந்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரிதான்

தள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் அந்த அப்படிலாம் தள்ளி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ மேல்முறையீடு போயிருக்காரு அந்த வழக்கில் இன்னைக்கு வந்து அவரோட காவல் நீட்டிப்போ பிப்ரவரி இருபதாம் தேதி வரையும் நீட்டிச்சிருக்காங்க ஸோ அப்போ வரையும் சிறையில் தான் இருக்க போறாரு விருதுநகர் மாவட்டத்தில் திருக்குறள் மாணவர் மாநாடு நடந்திருக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க திருக்குறளுடைய பெருமைகள்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு இதில் நூற்றி ஐம்பது குரல் ஓவியங்கள்லாம் அந்த மாநாட்டில் வந்து வச்சிருக்காங்க மாணவ மாணவிகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு திருக்குறள் கொண்டு போய் சேர்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த மாவட்ட நிர்வாகம் ஐஏஎஸ் ஜெயசீலன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்கன்னா இது வரைக்கும் பெரிய டாப்பிக்காக அவங்க போய்கிட்டு இருக்கோம் நேரில் எல்லா மாவட்டத்துலையும் இதே மாதிரி நடத்தினாங்கன்னா சிறப்பா இருக்கும் அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில ரயில்வே ஸ்டேஷன் முக்கியமான ரயில் நிலையம் தான் அது அங்கே வந்து தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு மக்கள் கூட்டமாக நின்றுருக்காங்க அங்கே உள்ள அந்த தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறவருக்கு தான் பேசுகிறாராம் அவர் புரிஞ்சுக்கிட்டு டிக்கெட் புக் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துருக்கு இது கோயில்பட்டியில் மட்டும் நடக்கலாம் நிறைய இடங்கள்ல முன்னாடி நடந்திருக்கு இப்போ திறமையே இது பிரச்சனையாகிகிட்டே இருக்குது அந்த மொழி பிரச்சனை அப்படிங்கிறது மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அந்த மாநில மொழி தெரிஞ்சவங்க இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் அவருக்கு இங்கிலீஷும் தெரியல நாங்கள் இங்கிலீஷ்லேயும் பேசி புரிய வைக்க பார்த்தோம்லாம் சொல்கிறாங்க அவர் எப்படி இதெல்லாம் எக்ஸாம் கீழே வராங்க எப்படியோ வந்துடுறாங்க ஆமாம் ஆனால் அவதிப்படுறது என்னமோ மக்கள் தான் மேபி என்னன்னா குஜராத்ல மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு பேரு எனக்கு இருந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்தவங்க எவ்வளவு லட்சம் பேருங்கிறது குஜராத் அரசுல முப்பத்தி ரெண்டு பேர் மத்திய அரசுலாம் போட்டு எல்லா ஏரியாலையும் அணிஞ்சு விடுங்க பான் தெரியல சீனா காரன் எல்லையை தாண்டி உள்ளே வரும் போது ஜிஎன் கோ தூங்கிட்டு இருக்காங்களாம் விவசாயிகள் எல்லை தாண்டி டெல்லி வரும்போது அப்படியே சிவந்த கண்களோட இருக்காங்க இந்த உலகத்துல எவனை வேணாலும் நம்பலாம் ஆனா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன்னு சொல்றான் பாருங்க அவனை மட்டும் நம்பக்கூடாது கூடாது நம்பலாம வேணாமா நம்ப இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகம் உள்ளது அண்ணாமலை எழுது இந்தியாவே அதிக அதிக கடன்ல தான் இருக்குன்னு எழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் பொய் சொல்றான் மேடம் மாசி மாசமே பிறந்துருச்சு ஒரு வழியும் பறக்கலையே அரசியல் இதெல்லாம் சாதாரணமா இன்னைக்கு விருதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் வெப்சைட் ஆரம்பிச்சிருந்தோம் இருந்து அதுக்கு நிறைய நேர் வந்து ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க அதில் நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்காங்க அந்த வெப்சைட்ல நிறைய இன்டர்வியூஸ்லாம் அந்த வெப்சைட்ல இருந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நிச்சயம் வந்து படிங்க அதில் வந்து கொடுங்க இன்னைக்கு விருது யாருக்குன்னா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவருக்கும் முன்னாள் தலைவருக்கும் கொடுக்கலாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி ராகுல் காந்திக்கா சரி என்னன்னா சுத்த விட்டாங்க இன்னைக்கு அலுவலகத்துக்கும் பொருளாளர் பொ நடந்திருக்காரு இப்ப ஒரு வழியா தற்காலிகமாக அதுக்கெல்லாம் வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க இப்ப கொஞ்சம் பணம் எல்லாம் எடுக்கலாம் ஆனா கூட நூறு கோடி ரூபாய் தான் இருக்கணும் ஆமா அவங்களுக்கு தேவையான அளவு எடுக்க முடியல என்ன காரணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இன்கம் டேக்ஸ் லேட்டா ஃபைல் பண்றாங்க அதுக்கு இருநூத்தி பத்து ஃபைனா அது இல்லாம நூறு கோடி பேங்க்லயே இருக்கணுமா இருக்கணும் அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ணதுக்கு கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க எவ்வளவு வேகமா எடுக்கிறாங்க அதனால அவங்க சுத்த விட்டாங்க அவங்கள அதனால சுத்தி சுத்தி விட்டாங்க ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க சரி அதனால ரெண்டு பேரும் கொடுத்துட்டு பெறலாம் அதற்கு முன்னாடி இந்த சர்வேல நீங்க நிச்சயம் வந்து பங்கெடுத்துக்கணும் யாரும் மறந்துடாதீங்க உங்களுடைய எல்லோருடைய கருத்துமே ரொம்ப முக்கியம் அதை வச்சு மிக முக்கியமான முடிவுகள்லாம் எங்கள் டீம் எடுக்கிறதா இருக்காங்க அதனால கொஞ்சம் வழிகாட்டுங்க தன்றி கலந்துக்குங்க நன்றி